ஆடிப்பெருக்கு வாழ்வில் வெற்றியையும் சுபிட்சத்தையும் நாம் செய்யும் செயல்களுக்கு பல மடங்கு பலனை தரும் நாள் என்பதால் இந்த நாளில் அனைவரும் கூடி வாழ்வு செழிக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ளும் நாளாகும். மங்களகரமான இந்த நாளில் புதிய முயற்சிகள், தொழில்கள் துவங்குவது, சுப காரியங்கள் நடத்துவது வெற்றியை தரும் என்பது மக்களின் நம்பிக்கை. இந்த நாளில் சொத்துக்கள் வாங்கினால் அது பல மடங்கு பெருகும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. ஆடிப்பெருக்கு என்பது பொதுவாக நதிகள், நீர்நிலைகளுக்கு நன்றி செலுத்தி வாழ்வும் மண்ணும் செழிக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ளும் ஒரு அற்புத தினமாகும். காவிரி ஆறு பாயும் கரைகளில் இருக்கும் ஊர்களில் ஆடிப்பெருக்கு விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். காவேரி தாயை வரவேற்கும் நாளாகவும், விவசாயம் செழிப்படைந்து அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும் என வழிபட வேண்டிய நாளாகவும் ஆடி 18ஆம் பெருக்கு திருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் மக்கள் காவேரி கரை அல்லது ஆற்றங்கரைக்கு சென்று பூஜை செய்து வழிபடுவார்கள். திருமணம் ஆன பெண்கள் காலையில், அதாவது உச்சிப் பொழுதிற்கு முன்பு நல்ல நேரத்தில் தாலி கயிறு மாற்றிக்கொண்டு தங்களின் மாங்கல்ய பலம் பெருக வேண்டும், குழந்தைகள், கணவன், குடும்பம் ஆகியோரின் ஆரோக்கியம், ஆயுள் பெருக வேண்டும், குடும்பம் செழிக்க வேண்டும் என வேண்டிக் கொள்வார்கள். ஆறுகளில் புனித நீராடுவது சிறப்பு. ஆறுகள் பாயும் ஊர்களில் வசிப்பவர்கள் ஆற்றங்கரையிலும், குளம் இருக்கும் ஊரில் இருப்பவர்கள் குளக்கரையிலும் சென்று ஆடிப்பெருக்கு வழிபாட்டினை செய்வார்கள். ஆனால் ஆறு இல்லாத ஊர்களில் வசிப்பவர்கள் ஆடிப்பெருக்கு வழிபாட்டினை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம்.